ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லதாங்கி லதாங்கி விலங்கு தெறிக்கும் திரைப்படத்தை பார்த்து விட்டுட்டு வந்த ஒரு மகிழ்ச்சியில் சரி, அல்லது அந்த பாராட்ட வேணுமென்ற ஒரு மனப்பாங்கு, அந்த ஆட்டிடியூட் எல்லாருக்கும் வராது. இப்போ நான் நடித்தபடியாக அந்த படத்தை ப பாராட்டுறேன்னு சொல்ல இல்லை. ஓகே,
இறுதிக்கட்டமாக மக்கள் வட்டுவாகல், முள்ளிவாய்க்கால், பொக்கணை மற்றும் மாத்தளன் பகுதிகளை நோக்கி இடம்பெயர்ந்த வண்ணமாக இருக்கின்றனர். மேற்படி பகுதிகளில் செஞ்சிலுவை சங்கத்தினர் மருத்துவ சேவையினை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அதிகளவு மக்கள் காயப்பட்டிருக்கின்ற நிலையில் செஞ்சிலுவை சங்கத்தினர் எல்லோருக்கும் மருத்துவ சேவைகளை வழங்குவதில் இடர்பாடுகளை எதிர்நோக்குகின்றனர். இடம்பெயர்ந்த மக்கள் உணவுப் பொருட்களின் தட்டுப்பாட்டால் பெருமளவில் அவதிப்பட்டு வருகின்றனர். சில பகுதிகளில் மக்களுக்கான உலருணவுப் பொருட்கள் விநியோகிக்கும் நடவடிக்கைகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டு வருகின்றது.
என்னுடைய நடிப்பை பற்றி நானும் சொல்ல வர இல்லை. என்னுடைய நடிப்பு அது வந்து வந்து போ ஒரு என்னென்னு சொல்கிறேன், அந்த காட்சிகளே ஒரு ஒரு நிமிடம் அரை நிமிடம் அப்படி ஒரு வந்து போகிற காட்சி தான். அதிலும் அந்த க கதை கருத்தாடலுக்கு ஒரு அம்மம்மா பாத்திரம் உண்டு அவசியம். அல்லது அந்த கதை கருத்தாடல் நகர்றதற்கு நிச்சயமாக ஒரு அம்மம்மா பாத்திரம் தேவை. அந்த வகையில் அம்மம்மாவாக நான் வந்து வந்து சும்மா ஒரு அரை நிமிடம் ஒரு நிமிடம் வந்துட்டு போகிறேன், அவ்வளவு தான். மற்றும்படி அம்மம்மா வந்து நான் அதை பற்றியே சொல்ல வரையில்லை. சரியா? நான் சொல்ல வாரது முழுக்க அந்த திரைப்படத்தை பற்றி.
ஆமாம்மா.
தேடி கொண்டிருக்கிற முட்டையும் காணையில.
ஆ என்ன தம்பி இப்போ வெளியே கிடைச்சது?
அம்மா கண்ட இடம் இப்ப நான் தேடி
ஆமாம்மா, சண்டே இப்போ கடுமையாக நடந்துகிட்ருக்கு.
ஏன் போக இல்லை வேணும் என்று சொல்ல போறோம்.
லீவு வந்து இப்போ சரியான கஷ்டம்.
நாங்களும் இங்கே ஒவ்வொரு இடமா மாறி மாறி திரியிறோம் தம்பி. என்ன செய்கிற?
ஆ ம்
சாப்பிட்டியா தம்பி?
சாப்பிடல. ம் பாருங்களேன்.
இரப்பு ஏதாவது சாப்பிட இருந்தா எடுத்து கொண்டு வாரேன். அப்பா ஐயோ முருகா பிள்ளை, அந்த சட்டியை இவருக்கு கொண்டு வேறு பிள்ளை.
ரத்தம் காயும் மட்டும் இந்த யுத்தம் ஓயாதா? எந்தன் சன ஓலம் புத்தன் காதில் கேட்காதா?
தெரியும், ஒரு திரைப்படத்திற்கு எல்லாமே சேர்ந்திருக்கணும், எல்லாமே சேர்ந்திருக்கணும். சரியா? எல்லாமே இருந்தால் தான் அது ஒரு திரைப்படமாக இருக்கும். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்களேண்டா உண்மையாக இந்திய திரைப்படம் போல் நூற்றுக்கு நூறு நான் புள்ளி கொடுக்க என்ன சொன்னால் நூற்றுக்கு நூறு கொடுப்பேன் அந்த திரைப்படத்துக்கு. திரும்ப சொல்கிறேன், என்னை தவிர்த்து நான் அந்த பாத்திரத்துக்கே போக இல்லை, நான் அந்த படத்திலேயே இல்லை என்று வச்சுக்கொண்டு சொல்கிறேன், ஒரு ரசிகையாக சொல்கிறேன். சரியா? உண்மையாக நூற்றுக்கு நூறு நான் போடுவேன். சரி, கதையை பார்த்தீங்களேண்டா சமகாலத்துக்கு ஏற்ற கதை. சரியா? அந்த கதையை நகர்த்தி செல்கிற விதம், அந்த இயக்குனற்ற திறன், அதை விட நான் எந்த திரைப்படத்திலும் முக்கியமாக பார்க்குறது அந்த கேமரா, கேமராமேன், மற்றது எடிட்டிங், சரியா, மற்றது மியூசிக், அந்த சப்போர்ட் கொடுக்குற மியூசிக். இந்த மூன்றும் தான் உண்மையாக ஒரு திரைப்படத்தை வலுவாக்குறது. அதுக்கான பேர் அதை ஏற்றுக்கொள்கிறாரோ இல்லையோ தெரியும், ஆனால் உண்மையாக தான். சரியா? கேமராமேன், எடிட்டிங், மியூசிக், இந்த மூன்றும் தான் அந்த பொருத்தமாக கொண்டே வர்றது. மூன்றுமே சும்மா பக்கா, என்னென்னு சொல்கிற, பக்காவாக இருக்குது.
இனியாவோட வந்தது யாரு? வாங்கோ, பாட்டாவை கழட்டிட்டு வாங்க ஓரமா.
இருங்கம்மா.
அப்பு என்னையா செய்யுது? ஒன்றையும் யோசிக்காத.
நீங்கள் பார்த்தா நிச்சயமாக சொல்லுவீங்க இந்திய திரைப்படம் போலே இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைக்காமல் நடிச்சிருக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட நடிப்பை கூட எங்கேயாவது குறை சொல்லலாமோண்டா இல்லவே இல்லை. எல்லாரும் எல்லாரும் சும்மா கச்சிதமாக நடிச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக இந்த திரைப்படம் ஒரு இந்திய திரைப்படத்துக்கு லெவலுக்கு இருக்குன்னு சொன்னதை யாரும் மறக்க முடியாது.
சண்டை காட்சிகள் சரி, நகைச்சுவை காட்சிகள் சரி, டப்பிங் அதாவது குரல் ஒத்திசைவு சரி, எல்லாமே எல்லாமே பக்காவாக இருக்கிறது. நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக லதாங்கி சொன்னது உண்மையாண்டு வருவீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் அதுக்கு ஒரு பாத்திரமாக இருக்கிறேன் என்ற ரீதியில் இதை பற்றி சொல்லவே இல்லையாண்டு வையுங்க. அந்த கதை அதாவது அந்த திரைப்படத்தை நான் வெளியில இருந்து ஒரு பார்த்த ஒரு பார்வையாளராக ஒரு ரசிகையாக சொல்கிறேன். நூறு நூற்றுக்கு நூறு கொடுக்கலாம். அப்படி எல்லாமே படம் விறுவிறுப்பு என்ன, அங்கால இங்கால பார்க்கல அளவுக்கு விறுவிறுப்பு என்ன, நடிப்புகள் என்ன, எல்லாமே எல்லாமே சூப்பர். நீங்கள் நிச்சயமாக இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணினீங்களேண்டா வாழ்க்கையில் கணக்கு இழந்துட்டீங்கன்னு தான் சொல்லுவேன். அதால் நாளைக்கும் நாளை இன்றைக்கும் ராஜாவிலே ஓட போகுது. நாங்கள் வடமராட்சியில் ஓட சொல்லித்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். வடமராட்சின்னா கொஞ்சம் இங்கே இருந்து போகிற சுகம். இது பஸ்ஸுக்கே வீண் காசு, பஸ்ஸுக்கான நேரம். இப்போ பாருங்க எட்டு மணி ஆகுது, ரெண்டு முப்பது காட்சி பார்த்துட்டு இப்பான்னு வந்திருக்கிறேன். இப்போ அதால் எல்லாருமே இந்த முதல் படத்தை பாருங்க. சரி.
என் சாம்ராஜ்யத்தை அழிக்க பார்த்தேன்ல.